bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரண ஆசை துலாம் ராசிக்கு கிடைக்க வேண்டும். துலாமை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூணு நாலு, சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூணு. அருமையான ஒரு நாள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலங்க நாளும் கோளும் செய்வதை போல ஆண்டவனும் செய்ய மாட்டான் என்பது விதி என்றே நான் சொல்லுவேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது அந்த நாளையும் கோளையும் உருவாக்கிய இறைவன் தானே. அந்த வகையில பார்க்கல ஒரு நல்ல நாள், நல்ல நேரம், நல்ல காலம் ஒரு மனிதனுக்கு அமைந்து விட்டாலே அவனுடைய யோகக்காரகன் தான். அதே நாளும் கோளும் சரியாக அமையவிட்டால் இருப்பதையெல்லாம் இழக்கின்ற ஒரு சூழ்நிலை தானே. பட்ட கஷ்டத்துக்கு ஒரு தீர்வு தருவதும் நாளும் கோளும் தானே. அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அருமையான காலம் இந்த சித்திரை மாதம், இந்த குரோதி வருடம். குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு ஒரு அருமையான நாள் என்றே சொல்வேன் துலாம் ராசிக்கு. காரணம் என்னன்னா, சித்திரை ஒன்னாம் தேதி பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரே ஒன்று சொல்லிக்கிற ஆசைப்படுற அந்த நேரத்துல சொல்லணும். நவ கிரகங்களுடைய நாயகன் யாருன்னு பார்த்தா சூரியன் தான். இந்த சூரியன் என்னெல்லாம் காரகத்தன்மை உடையவன் என்று பார்த்தால் பித்ருகாரகன், பிரு பித்ருகாரகன் என்றெல்லாம் சொல்வார்கள். ஆத்ம சரீரகாரன் என்றெல்லாம் இவரை போற்றி புகழ்ந்தாலும் கூட ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த சூரியன் சிறப்பாக அமைய வேண்டும். கதிரவன் சரியாக அமைந்து விட்டாலே கவலை என்று என்றே நான் சொல்லுவேன். அந்த வகையில சூரியன் தனது உச்சராசியான மேஷராசியில் பிரவேசிக்கும் புனிதமான நாளையே தமிழ் புத்தாண்டாக நம்முடைய முன்னோர்கள் வகுத்து தந்திருக்கின்றார்கள். அந்த வகையில பார்க்கும்பொழுது புண்ணிய தினமாகவும் அதை கொண்டாடி வருகின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த புனிதமான ஒரு தினம் சூரியனை பொறுத்த வரைக்கும் மேஷராசியில் நுழைகின்ற இந்த தருணம் துலாம் ராசிக்கு எவ்வாறு இருக்கும்? கடுமையான போராட்டம். எதை ஒரு காரியம் ஆகலைன்னா எத்தனை பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியுள்ளது, எத்தனை பிரிவுகளை சந்திக்க வேண்டியுள்ளது, எத்தனை ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டியது. இந்த நிலையிலிருந்து மாறுமா இந்த தமிழ் புத்தாண்டு, இந்த குரோதி வருடம் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்கலாம். துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கலத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய அசுர குருவாக இருந்தாலும் கூட சிறந்த சிவபக்தன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இல்லறம் நல்லறமாக அமைய வேண்டுமானால் உடல் ரீதியா பலம் வேணும், மன ரீதியா பலம் உடல் ரீதியா இருந்தா வந்துருங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது கலத்தரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அதிபதியாக உள்ள துலாம் ராசி சகோதர சகோதரிகளே, சவால்களை ஜெயிக்கின்ற ஒரு அருமையான காலகட்டம். எந்த பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனையினால முடங்கி போய் தட்டு தடுமாறி உங்க வாழ்க்கையில பிரச்சனைகளை எதிர்கொள்ளுகின்ற ஒரு மனோதிடம், மனோ தைரியம் இதுவரை இல்லாமல் இருந்தாலும் கூட அந்த மனோதிடம், மனோ தைரியத்தை துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களாயினும் பெண்களாயினும் பெறுவதற்கான ஒரு நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம். அது மட்டும் கிடையாது, மனதுக்குள் இருந்த வேதனைகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் அத்தனையும் படிப்படியாக விலகுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். ராகு வலுவாக இருக்கின்றார், யோககாரகன் என்று சொல்வார்கள். அசுர கிரகணமாயின இருந்தாலும் கூட கடுமையான பிரச்சனைகளிலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடியவன், எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை அள்ளி தரக்கூடியவன், உயர்ந்த இடத்திலே உட்கார வைத்து அழகு பார்க்குபவன் ராகு தான். அந்த இன்னும் சொல்ல போனா சுக்கிரனின் ரெண்டு பேருமே அசுரன் தான். ராகுவுக்கு குருவே சுக்கிரன் தானே. அந்த வகையில பார்க்க வரைக்கும் ராகு வலுவாக அமர்ந்திருக்கின்றார். இதுவரை ராகு துலாம் ராசிக்கு ஒரு வலுவான நிலையில் இருந்ததே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த குரோதி ஆண்டு சித்திரை மாதத்துல வலுவாக அமைந்திருக்கின்றார் துலாம் ராசியிலே ராகு. பழைய கடன்களாக இருந்தாலும் சரி, வாங்கிய கடனை அடைப்பதற்கான வழிவகைகள் பிறக்கும். ஒரு மனிதன் வாழ்க்கையில கடன்பட்டான் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்பது போல வாங்கிய கடனை அடைப்பதற்கான நல்ல வழிமுறைகள் எல்லாம் கிடைக்கும். புதிய கடன்களை வாங்காமலும் வாங்கிய கடன், ஒரு மனிதன் கடனை அடைத்து விட்டாலே பெரிய விஷயம். கடன் வாங்காமல் இருப்பதெல்லாம் இந்த காலத்துல குதிரை கொம்பு தான். அந்த வகையில பார்க்கும்பொழுது நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு பதவி, அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு உயர்வு, அதே அரசியல்ல, ஆன்மீகத்துல, அரசு துறையில அதை அள்ளி தருவதில் ராகு உங்களுக்கு துணையாக இந்த காலகட்டத்தில் அமைவார். குறிப்பா சொல்ல போனா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதுல சந்திரன் நிற்கும் நேரத்தில் இந்த குரோதி வருடம் பிறக்கின்றது. இந்த குரோதி வருடம் எப்ப பிறக்கிற பிறக்கின்ற வேலை நேரம் துலாம் ராசிக்குன்னு பார்த்தா ராசிக்கு ஒன்பதுல சந்திரன் நிற்கும் நேரத்தில் இந்த குரோதி ஆண்டு பிறப்பது. அதனால அவநம்பிக்கைகள் நீங்கும். நமக்கு என்னங்க, எவ்வளவோ போராடி பார்த்துட்டேன், என் வாழ்க்கையில வெற்றியா, என்னங்க பண்றது, என் வாழ்க்கையில திருமண வாழ்வே அமையல, திருமணமாகி இத்தனை நாள் நடந்து ஒரு மழலை செல்வம் இல்லை, குடும்பத்தில் இப்படி எல்லாம் ஒரு அவநம்பிக்கைகள். இந்த அவநம்பிக்கை மட்டும் மனிதனுக்கு வரக்கூடாதுங்க. காரணம் என்ன இருந்தாலும் அரசன் முதல் ஆண்டி வரை அவநம்பிக்கை வந்துவிட்டால் அவங்க அவங்களை காப்பாற்ற யாரால முடியாது. இந்த அவநம்பிக்கை இல்லாமல் செய்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்ப சூழ்நிலை நீங்கும். காண்டி மட்டும் கிடையாது, பண வரவு பொறுத்த வரைக்கும் தொழில, வாழ்க்கையில, குடும்பத்துல நிம்மதியான ஒரு சூழ்நிலையை தரும். பணத்தட்டுப்பாடு என்பதே இந்த காலகட்டத்தில் அமையாமல் போய்விடும். புதியதாக வீடு, மனை, பொன்பொருள் சேர்க்கை வாங்குவதற்காக இருந்தாலும் அந்த எண்ணங்கள் கனவாக இருந்தாலும் கூட அந்த கனவுகள் மெய்ப்படுகின்ற சூழ்நிலையை களத்திரகாரகன் சுக்கிரன் அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாது, சுக்கிரன் உச்சம் பெற்று அமர்ந்திருப்பதனால குடும்பத்துல மகிழ்ச்சி. வெளியில போயிட்டு வந்தா குடும்பத்துல ஆயிரம் பிரச்சனைகள், சிலர் குடும்பத்தை விட்டு விலகி இருக்கின்ற சூழ்நிலை, அதையெல்லாம் மாறி குடும்பத்தோடு சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்கின்ற நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை இந்த காலகட்டத்துல களத்திரகாரகன் சுக்கிரன் துலாம் ராசிக்கு அமைத்து தருவார். ஐந்தாம் இடத்தில் சனி முடிவு எடுப்பதுல கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும், கொஞ்சம் தடுமாற்றம் அதை த சனி பகவான் தருவார். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா எந்த அது தப்பு கிடையாது. ஒரு நல்ல ஒரு குரு ஸ்தானத்துல ஒரு தந்தை ஸ்தானத்துல இருந்துதானே சனி செய்யறாரு. ஒரு காரியம் எடுக்கும் பொழுது நிதானமா பொறுமையா எடுக்கணும். எடுக்கின்ற காரியம் தொழில் ரீதியா இருந்தாலும் சரி, காதல் திருமணமா இருந்தாலும், பெரியவங்க பார்த்து வைத்து இருந்தாலும் கூட கொஞ்சம் கவனமா எடுக்கணும். இல்லைன்னா அதில் பிரச்சனை வருவதற்கான சூழ்நிலையை சனி பகவான் நமக்கு உணர்த்து காட்டுகின்றார். ஆறாம் இடத்துல ராகு. ராகுவை பொறுத்த வரைக்கும் யோககாரகன். இவன் தருவதை போல யாரும் தர முடியாதுங்க. யோககாரகன் தான். நல்ல மனைவி, நல்ல குழந்தை, நல்ல பேரு, புகழ், செல்வாக்கு, செல்வத்தை தரக்கூடியவன் ராகு. ஆறாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சரிப்பதனால எதிர்பாராத ப பண வரவு, நல்ல முன்னேற்றம், தொழில்ல பொருளாதாரத்துல ஒரு நல்ல பெரிய மனிதனுடைய தொடர்பு, அரசியல் ஆன்மீகத்துல சேர்க்கையை தருவார். குறிப்பா சொல்ல போனா வேலை இழந்தவர்களுக்கு புதிய வேலை கிடைப்பதற்கும், புதிய வேலையில முயற்சி பண்றவர்களுக்கு அந்த புதிய வேலை மனதுக்கேற்ற வேலை அமைவதற்கும் நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் ராகு அமைத்து தருவார். ஏழாம் இடத்துல யோக நிலைகளை தந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மே மாசம் ஒன்றாம் தேதி அஷ்டமஸ்தானமாகிய எட்டில் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். கொஞ்சம் கவனமா நான் சொல்றது கேளுங்க. காரணம் என்னன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஏழாம் இடத்துல யோக நிலைகளை இது வரைக்கும் நல்ல யோகங்களை தந்தார். எல்லாருக்கும் தந்தாரோ இல்லையோ ஒருத்தர், சிலருக்கு நல்ல யோக நிலைகளை எல்லாம் தந்தார். நல்ல திருமண யோகம், தொழில, வாழ்க்கையில எல்லா யோக நிலையிலும் தந்தார். காரணம் என்ன, அந்த ஏழாம் இடத்துல நல்ல யோக நிலைகளை தந்த குரு பகவான் மே மாசம் ஒன்னாம் தேதி பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானமாகிய எட்டில பயிற்சி ஆகின்றார். இதைத்தான் நான் சொல்ல போகின்றேன். இதுவரை எத்தனையோ அந்த Chozhi prasanna சொன்னாலும் அந்த அந்த நிலை தொடரும். எடுத்த முயற்சிகளை வெற்றிக்கு தருவார் குரு பகவான். கவலையே பட வேண்டாம். கொடுத்த வாக்கை காப்பாற்றுகின்றவர், நாணயஸ்தாங்கிற பேரை தரக்கூடியவர். தொழில வாழ்க்கையில கொடுத்த வார்த்தையை ஒருத்தன் காப்பாத்திட்டாலே போதுங்க. அந்த யோக நிலையை குரு பகவான் தரப்போகின்றான். மே மாதம் ஒன்றாம் தேதி வரை கொஞ்சம் பொறுமையா நிதானமா இருங்க. அதுக்கு இடையில ஜாமீன் கொடுப்பதோ பிறருக்கு உதவி செய்கிறேன் என்று வாட்டிக்காதீங்க. அந்தரங்க விஷயங்களை எல்லாம் அவசரப்பட்டு யாரிடமும் கொட்டி தீர்த்து விடாதீர்கள். இந்த உலகத்துல நிலையான நட்பும் இல்லை, நிலையான உறவும் இல்லை என்பதை சனி பகவான் உங்களுக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறார். அது மட்டும் கிடையாது, சித்திரை பதினெட்டாம் தேதி, அதாவது ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு வருவதால் எதிர்காலம் பற்றிய பயமே இல்லாமல் போய்விடும். போதுமே, இது ஒண்ணு.
ஒரு மனிதனுக்கு பயம் வரக்கூடாதுங்க. கடந்த கால பயம் அது எப்படி தெரியுங்களா? அப்ப செய்த தவறு. நிகழ்காலத்த பயம் தான், எப்போ வாழ போறோம், எப்படி வாழ போறோம். எதிர்கால பயம், நம் வாழ்வு என்ன ஆகுமோ. இந்த மூன்று பயத்தையும் வெல்லக்கூடிய சக்தி ஒருவருக்கு உண்டு என்றால் அது பிரகஸ்பதியாகிய குருவுக்குத்தான். அது வதிகளை பார்க்கும்போது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு வருவதனால எதிர்காலம் பற்றிய பயமே இல்லாமல் செய்து விடுவார். இன்னும் அது மட்டும் கிடையாது, தடைபட்டு போன பிரச்சனையான குடும்பத்துல சுப காரியங்கள் தடை நீங்கி நிம்மதியான முறையில் நடக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டு. அதே நேரம் கவனமா இருங்க. நான் முன்ன சொன்ன மாதிரி தான் உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் வெளிக்காட்டி கொள்ளாதீர்கள். உங்களுடைய உணர்வுகளும் உணர்ச்சிகளையும் வெளிக்காட்டிக் கொள்வீர்களால் அதுவே உங்களுக்கு பாதிப்புகளை தந்துவிடும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அற்புதமான ஆண்டு, தைரியம் தரக்கூடிய ஆண்டு, மனோதிடம் தரக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு உங்களுக்கு வருகின்ற ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குருவுக்கு கும்பாபிஷேகம். நமக்கெல்லாம் குரு என்றால் தட்சிணாமூர்த்தி தானே. தட்சிணாமூர்த்தி குருவாக இருந்தாலும் கூட தட்சிணாமூர்த்திக்கே குரு பிரகஸ்பதி. தேவர்களுக்கு மட்டுமல்ல நமக்கும் அவர் குரு. அப்படிப்பட்ட குருவுக்கு உலகின் முதல் முதலாக பாதசனீஸ்வரர் ஆலயத்திலே குரு பெயர்ச்சி யாகமும் குருவுக்கு கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. அனைவரும் வந்து கலந்து கொண்டு குருவின் அருளையும் அவருடைய பார்வையையும் முழுமையாக பெற வேண்டும் என்று நான் மனமாற பிரார்த்திக்கிறேன்.